ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. கல்கிசை நீதவான் முன்னிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இந்த கொலை வழக்கின் தடய பொருளாக கைப்பற்றப்பட்ட சிம் அட்டை புறக்கோட்டையில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் கொள்வனவு செய்யப்பட்டிருந்தமை தெரியவந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் வாகனத்தில் காணப்பட்ட கைவிரல் அடையாளம் பகுப்பாய்வுகளின் போது பெறப்பட்ட கைவிரல் அடையாளத்துடன் பொருந்தவில்லை எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலரது கையெழுத்துக்களை ஆய்வுக்கு உட்படுத்துவதற்கான அனுமதியை வழங்குமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் இன்று வேண்டுகோள் விடுத்துள்ளது. தமது உயிருக்கு ஆபத்து ஏற்படுமாயின் மிக் விமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டமையே அதற்கு காரணமாக அமையும் என லசந்த விக்ரமதுங்க தனது மகளிடம் தெரிவித்திருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தாக்கல் செய்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மிக் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என கடத்தப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் சாரதிக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்ததாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய லசந்த விக்ரமதுங்கவின் மகள் மற்றும் சாரதி ஆகியோரது வாக்குமூலங்கள் பொருந்துவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வழக்கு மார்ச் மாதம் இருபதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.